السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما سمي رمضان لأنه يرمض الذنوب. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபிறழாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, ஷஅபான் பிறை இருபத்தி ஒன்பதாவது இருபத்தி ஒன்பதாவது நாள் வெள்ளிக்கிழமையில் வீற்றிருக்கிறோம். ஷஅபான் வெள்ளிக்கிழமை பிறை ஒன்றாக இருந்தது, முடிவும் வெள்ளிக்கிழமை ஒன்றாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த மக்ரிபுக்கு பின்னால் பிறை காணப்பட்டால் நாளை ரமலான் ஒன்று. அல்லாஹ் அந்த புனிதமான ரமலானை அடைந்து நல்ல அமல்களை செய்து அவன் பொருந்திய நன்மக்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டி அருள்புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாகவே உலகின் ஒவ்வொரு துறை சார்ந்த நிறுவனங்களும் அந்தந்த நிறுவனத்திற்காக வேண்டி ஆண்டு விழாக்கள் நடத்துவதுண்டு. அந்த ஆண்டு விழாக்களின் நோக்கம் தாங்கள் நடத்தி வருகிற நிறுவனத்தின் பொறுப்பையும் அதன் கடமைகளையும் அங்கே நடைபெறுகிற வேலைப்பாடுகளையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்வது. அதன் மூலமாக மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்று அந்த நிறுவனத்தின் உயிரோட்டத்தை இன்னும் அதிகப்படுத்துவது. சுருக்கமாக மக்களின் ஆதரவை பெற்று அந்த நிறுவனத்தின் முன்னேற்ற பாதைக்கு வித்திடுவது. இது ஒவ்வொரு நிறுவனமும் அந்த நிறுவனத்திற்காக வேண்டி நடத்துகிற ஆண்டு விழாக்களின் நோக்கம். கல்லூரிகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் நடத்தப்படுகிற பரீட்சைகள் ஒவ்வொரு ஆண்டினுடைய இறுதியில் பப்ளிக் எக்ஸாம் என்றெல்லாம் சொல்லி பெரிய ஒரு ஆரவாரத்தை பார்க்க முடியும் மக்கள் மத்தியில். அதன் நோக்கம் பிள்ளைகள் படித்த அந்த படிப்புகளை, கல்விகளை ஒரு முறை நினைவூட்டி அதன் மூலமாக அடுத்த கட்ட நகர்விற்கு அவர்களை எடுத்து செல்வது அந்த பரீட்சையின் நோக்கம்.
இப்படி ஆண்டு விழாக்களுக்கும் பரீட்சைகளுக்கும் நோக்கங்கள் இருப்பதைப் போல ஒவ்வொரு வருடத்திலும் ரமதான் ஒரு முறை ஒரு மாதம் முழுக்க அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறார். ரமதான் சொல்லுகிற தகவல் உங்களை பரிசுத்தப்படுத்தி பாவம் என்னும் அழுக்காற்றிலிருந்து உங்களை தூய்மைப்படுத்தி ரப்பின் பக்கம் உங்களுடைய நிலைகளுக்கு ஆதரவைகளை முன்வைத்து உங்களுடைய வாழ்வின் மிச்ச காலங்களை அடுத்த நகர்வுகளை இறை பொருத்தத்தோடு எடுத்துச் செல்வதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைதான் இந்த ரமலானுடைய நோன்பை கொண்டு அல்லாஹு நம் மீது எதிர்பார்க்கிற விஷயம். அருமையானவர்களே, இது போன்ற நல்ல நிலைகளில் வாய்ப்புகளை பயன்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கான வழிகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை பற்றி சொல்லும் போது ஏன் ரமலான் என்று பெயர் வந்தது? இன்னமா சும்மிய ரமலான், ரமலானிற்கு ரமலான் என்று ஏன் பெயர் வைக்கப்பட்டது? நாயகம் சொல்வார்கள், யுருமி துனூப, யுருமிது துனூப, அது பாவத்தை கரிக்கும். நோன்பு நோற்று ஒரு மூலையில இருந்தா பாவத்தை கரிக்காது. நோன்பு நோற்றுக்கிட்டு மல்லாக்கப்படுத்து தூங்கினாலும் நோன்பு நோற்றதற்கான நன்மை உண்டு. நோன்பு நோற்று விட்டு அல்லாஹுவிடத்தில் நாம் இறைஞ்ச வேண்டும், பாவத்திற்காக வேண்டி பரிகாரங்கள் தேட வேண்டும். சுருக்கமாக ரமலான் நோன்பை நோற்பதினால் அந்த பழக்கங்களை நமக்கு உருவாக்கும் இந்த ரமலானுடைய நோன்பு. எனவே தான் நாயகம் சொன்னார்கள், யுருமிது துனூப, அது பாவத்தை கரிக்கும். அப்ப ரமலான் பாவத்தை கரிக்கும். ரமலான் எனும் இந்த சின்னத்தை பற்றி குர்ஆன் சொல்லுகிற தகவல், வமன் யுஅத்திம் ஷஆஇரல்லாஹ், ரமலான் என்பது ஒரு அடையாள சின்னம், ரப்பினுடைய அடையாள சின்னம். குர்ஆன் ரப்பினுடைய அடையாள சின்னம், பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். வமன் யுஅத்திம் ஷஆஇரல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னத்தை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், அது இறையச்சத்தை கட்டுப்பட்டது. அருமையானவர்களே, பள்ளிவாசல் அல்லாஹுடைய சின்னம் என்று சொன்னால் ஆங்காங்கே பள்ளிவாசல்களை கட்டி அலங்காரப்படுத்தி விரிவுபடுத்தி பிரம்மாண்டமாக்குவதல்ல நோக்கம். பள்ளிவாசல் இறைவனின் சின்னமாக இருக்கும் பள்ளிவாசலை அலங்காரப்படுத்துவதென்று சொன்னால் அந்த பள்ளிவாசலை சுற்றியிருக்கிற மக்கள் வந்து தொழ வேண்டும். அதுதான் பள்ளிவாசலுக்கான அலங்காரம்.
குர்ஆன் அல்லாஹ்வுடைய சின்னம். அதை அலங்காரப்படுத்த வேண்டும் என்றால் குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆனை ஓதுவதனால் தான் அந்த குர்ஆனை நாம் அலங்காரப்படுத்துவதாக அர்த்தம் அமையும். பெற்றவர்களை கண்ணியப்படுத்துவதென்றால் உதாசீனப்படுத்திவிட்டு அவர்களுக்கான தேவைகளை செய்து கொடுக்காமல் அவர்களை அப்புறப்படுத்தி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு சமூகத்தில் அவர்களை பார்க்கிற போது மட்டும் எழுந்து நின்று வரவேற்பதல்ல பெற்றவர்களுக்கு நாம் கொடுக்கிற கண்ணியம். பெற்றவர்களை நம்மோடு வைத்து நம்மை அவர்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்ததை போல அவர்களுக்கான உபகாரங்களை செய்து அவர்களுக்கான பணிவிடைகளை செய்வது தான் பெற்றவர்களோடு நாம் செய்கிற கண்ணியம். அதே போலத்தான் ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் அதன் பொருள் ரமலான் நம்மை அடைகிற பொழுது அந்த ரமலானின் நோன்பு நோக்க வேண்டும். அந்த ரமலான் நம்மோடு சொல்லுகிற செய்தியை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதுதான் ரமலானில் நாம் கொடுக்கிற ரமலானுக்கான கண்ணியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அத்தானி ஜிப்ரீல். ஒருவேளை நமக்கு வழங்கப்பட்ட இந்த ரமலானை அடைந்தும் கூட ரமலானில் நோன்பு நோற்று ரமலானை கண்ணியப்படுத்தாமல் இருப்பவனை பார்த்து பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், வந்தவர்கள் எனக்கு சொன்னார்கள், யா முஹம்மத் மன் அத்ரக ரமலான், ரமலானை ஒருவன் பெற்றும் ஃபலம் யக்ஃபிர் லஹு, அவன் அதிலே பாவ மன்னிப்பும் பெறவில்லையானால் ஃபஅபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை தூரமாக்குவானாக, அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்திலிருந்து அவனை தூரமாக்குவானாக. இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில நிற்கும் போது ஆமீன் ஆமீன் என்று மூன்று தடவை சொல்லுவார்கள். சஹாபாக்கள் கீழிறங்கி வந்தவுடன் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், எதுக்கு நீங்க மூணு தடவை ஆமீன் சொன்னீங்க? அதுல ஒரு தகவல் தான் நாயகம் சொன்னார்கள், ரமலானை பெற்றுவிட்டும் அந்த ரமலானில் பாவ மன்னிப்பை பெறாதவன் அவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து தூரமாகட்டும் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய நான் ஆமீன் சொன்னேன் என்றார்கள். இங்கே கவனிக்க வேண்டியது, துஆ கேட்டவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. சையதுல் மலாயிகா, மலக்குமார்களின் தலைவர் சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். துஆவிற்கு ஆமீன் சொன்னவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. சையதுல் பஷர், மனித குலத்திற்கு தலைவர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இரண்டு பேர்களின் தரமும் ரப்பிடத்தில் தரம் குறைந்தவர்கள் அல்ல. இரண்டு பேர்களும் உன்னதமானவர்கள். அல்லாஹுவிடத்தில் அவர்கள் கேட்கிற துஆக்கள், சொல்லப்படுகிற ஆமீன்கள் உடனே சன்னிதானத்தை தட்டுகிற செய்தி என்கிற போது அந்த ரமலானை கண்ணியப்படுத்தாமல் இருந்தால் எவ்வளோ பெரிய அதல பாதாளத்திற்கு நாம் தள்ளப்படுவோம் என்பது பெருமானார் அவர்களுடைய இந்த ஒற்றை ஹதீஸ், இந்த தகவல் நமக்கு போதுமானது. உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றதா இருந்தா, ஒருத்தன் டிக்கெட் எடுத்துட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்து இருக்கிறான், சென்னைக்கு போகணும்.
சென்னை ட்ரெயின் வந்து நிக்குது, கையில டிக்கெட்டும் இருக்குது, உட்கார்ந்து ட்ரெயினை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ட்ரெயினை பார்த்தவன் கிளம்புற வரைக்கும் ட்ரெயினை நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தவன் ட்ரெயின் கிளம்புன பிறகு பின்னாலே ஓடுறான். இவனை மாதிரி ஒரு பாக்கியம் இல்லாதவன் வேறு யாராவது உண்டா? முன்னால தான் ட்ரெயின் இருக்கு, கையில செல்வதற்கான பயணச்சீட்டும் இருக்கு, ஏறி உட்கார்ந்து பயணிக்கணும், அவ்வளவுதான். எல்லாமே வாய்ப்பாக அமைந்தும் ஏறி பயணிக்காதவன் இவன் ரமலானை பெற்றும் பயனில்லாதவன். இந்த ட்ரெயினை மிஸ் பண்ற மாதிரி தான் தூரமாக போனதுக்கு பின்னால பின்னால கத்துவானா இல்லையா, ட்ரெயின் போயிடுச்சேன். அதே மாதிரி தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், ஃபஅபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை தூரமாக்குகிறார். ரமலான் வந்தாச்சு, நம்ம கண்ணு முன்னால தான் இருக்கிறோம், ரமலான்ல தான் இருக்கிறோம். நோன்பு நோற்பதற்கான ஆரோக்கியம் எல்லாம் இருந்தும், குர்ஆனை ஓதுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருந்தும், நோன்பு நோற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கான பள்ளிவாசல்களில் துஆ கேட்பதற்கான வாய்ப்புகள் இருந்தும் எவன் இதையெல்லாம் தவற விடுகிறானோ ஃபஅபஅதஹுல்லாஹ், அவனை அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்திலிருந்து தூரமாக்குகிறான். ரப்பனுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாக்கப்பட்டால் என்ன நிலை? இம்மையிலும் வெற்றி இல்லை, நாளை மறுமையிலும் வெற்றி இல்லை. ஒரு நிகழ்வை எழுதுவார்கள் கிரந்தங்களில். நாளை மறுமையில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை நரகத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக வேண்டி மலக்குமார்களிடத்தில் சொல்லுவார். மலக்குமார்கள் அவனை அழைத்து செல்லுவார்கள். போகிற வழியில் அல்லாஹ்வை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போவான். மலக்குமார்களை நிக்க சொல்லுவான், நீ எதுக்கு சும்மா திரும்பி பார்த்துட்டே இருக்கிற? யா அல்லாஹ், என்னதான் இருந்தாலும் என்ன நரகத்துக்கு அழைச்சிட்டு போற, நான் நீ நரகத்துல தான் இருக்க போறேன், ஒரே ஒரு தடவை நீ படைத்த அந்த சுவனத்தை மட்டும் பார்த்து விட்டு போகிறேனே. அனுமதி கொடுப்பான். மலக்குமார்கள் அழைத்து செல்வார்கள். சுவனத்தின் பக்கத்தில் போய் அந்த பிரம்மாண்டமான சுவனத்தை பார்ப்பான். மலக்குமார்கிட்ட திரும்ப சொல்லுவான், அல்லாஹ் அவனை இழுத்துட்டு போய் நரகத்துல போடுங்க. திரும்ப அல்லாட்ட கெஞ்சுவான், யா அல்லாஹ், நான் சொர்க்கத்து வாசல்ல பக்கம் வந்துட்டேன், ஒரே ஒரு தடவை நீ படைத்த அந்த சுவனத்தின் வாசலை தொட்டு மட்டும் பார்க்கிறேனேம்பா. அல்லாஹ் அனுமதி கொடுப்பான். தொட்டு பார்ப்பான், நுகர்ந்து பார்ப்பான். திரும்பவும் அவனை அழைத்து கொண்டு நரகத்திற்கு செல்லுங்கள் என்ற போது, யா அல்லாஹ், இவ்வளவு தூரம் வந்துட்டேன், நீ படைச்ச அந்த சொர்க்கத்தை ஒரே ஒரு தடவை உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுறேனே. அல்லாஹ் அதுக்கும் அனுமதி கொடுப்பான். உள்ளே போகுவான். மனித தந்திரத்தை ஒன்றும் படைத்தரப்பு அறியாத அறியாதவன் அல்லவே. அல்லாஹ் அனுமதி கொடுத்து உள்ளே சென்றவன் வாய் திறந்து பிரம்மாண்டமான அந்த உலகத்தை பார்க்கிற போது அல்லாஹ் அவனை திரும்ப நரகத்துக்கு இழுத்துட்டு போங்கன்னு சொல்லும் போது அவன் சொல்லுவானா, ரப்பே, இவ்வளவு தூரம் வந்துட்டேன், உன் சுவனத்தின் உள்ளா நுழைந்து விட்டேன், இதுக்கப்புறமும் நீ என்ன நரகத்துக்கு அனுப்பணுமா, நான் இங்கேயே இருந்திருந்தேன் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் அங்கேயே இருப்பதற்கு அவனுக்கு அனுமதி கொடுப்பான். இதுதான் ரப்பனுடைய ரஹ்மத்.
இதுதான் இறைவனின் கருணை. இந்த கருணையை விட்டுத்தான் ரப்புல் ஆலமீன் நோன்பு காலத்தில் நோன்பு நோக்காமல் இருந்தவனை ஃபஅபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை தூரமாக்குவானாக என்று சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய பெருமானார் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். கேட்டவர்களும் சாமானியன் அல்ல, கேட்டு துஆவுக்கு ஆமீன் சொன்னவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. எனவே அந்த துஆ கபூலாக்கப்படும். நோன்பு நோக்கும் போது அந்த நோன்பை ருசித்து நோக்க வேண்டும். நோன்பு நோக்கிறோம் என்கிற அந்த இன்பத்தோடு நோன்பை நோக்க வேண்டும். அப்படி நோற்றால் மட்டும்தான் நாம் நோற்ற நோன்பிற்கான பலனை அதற்கு பின்னால் நம்மால் உணர முடியும். எப்படி நெல்லிக்காய் நல்ல ருசிச்சு சாப்பிடுவோமோ அது புளிப்பு தான். அவ்வளவு சீக்கிரத்துல நெல்லிக்காய் ஒரு பல்லு கூசலான ஆட்கள் சாப்பிட முடியாது. சாப்பிடும் போது நெல்லிக்காய் நல்ல ருசியா இருக்கும் பின்னால்னு சொல்லி சாப்பிடுவார். சாப்பிட்டதுக்கு பின்னால தண்ணி குடிச்சா இனிப்பா இருக்கும். அதே போலத்தான் ரமதான் நோக்கிற பொழுது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். தஅபானாக, தாகித்தவனாக, பசித்தவனாகத்தான் இருப்போம். ஆனால் அதற்கு பின்னால் ஏற்படுகிற அந்த இன்பம் இருக்கிறதே, மன்சாம ரமதான், பெருமானார்கள் சொல்லுவார்கள், யாராவது ஒருவன் ரமதான் நோன்பை ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோடு ஆதரவோடு, ரப்பினுடைய பொருத்தத்தை ஆதரவோடு வைத்து நோன்பு நோற்றால் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவனுடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்கிறார்கள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி நோன்பு நோக்கிறதுனால என்ன பலன் கிடைக்குது? நாம் இப்படி நோன்பை ருசித்து ரசித்து அப்படி நோன்பை நாம் புசிப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு நோற்பதனால் என்ன பாக்கியம்? என்ன பாக்கியம் தெரியுமா? வ அன அஜ்ஸி பிஹி, ரப்பு சொல்லுகிறான், நானே அதற்கு கூலி வழங்குவேன். இப்ப மற்ற இபாதத்துகளுக்கெல்லாம் ரப்பு கூலி வழங்குறது இல்லையா? நம்ம தொழுதாலும் அல்லாஹ் தான் கூலி தரணும், நாம ஹஜ்ஜி செய்தாலும் இறைவன் தான் கூலி தரணும், நாம என்ன செய்தாலும் அல்லாஹ் தான் கூலி தரணும். ஆனா நோன்புக்கு மட்டும் அல்லாஹ் இப்படி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறானே, வ அன அஜ்ஸி பிஹி, நான் தான் அதற்கு கூலி வழங்குவேன் என்று சொல்லுகிறானே. தஃப்சீர்கள் எழுதுகிறார்கள், ஹதீஸ் விரி விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், வஅன்ஃபரிது பிஇல்மி மிக்தாரி தவாபிஹி வ தத்ஈஃபி ஹஸனாத்திஹி, நான் மட்டும்தான் கூலி வழங்குவேன் என்று சொன்னால் அந்த கூலியினுடைய வண்ணத்தை ரப்பு மட்டும்தான் அறிவான். ஒருத்தன் நோன்பு நோற்றா அவனுடைய கூலிக்கான வண்ணம் எவ்வளவு பெரியது என்பது அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும், அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அம்மா கைரு மினல் இபாதாத், மற்ற இபாதத்துகள் எல்லாம் ஃபகத் இத்தலஅ அலைஹா பஅதுன் நாஸ். நம்ம ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுகிறோம்னு வைங்களேன், நம்மளை இன்னொருத்தர் பார்த்துட்டு இருப்பார். நாம ஒருத்தருக்கு சதக்கா கொடுத்தா சில நேரத்துல இன்னொருத்தர் பார்க்கலாம். நாம ஹஜ்ஜிக்கு போகும்போது ஊரையே அழைத்து சாப்பாடு போட்டு நம்ம ஹஜ்ஜிக்கு போறோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நோன்பு நோற்றா ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். நான் நோம்பாளின்னு வெளியே சொல்லிட்டு அந்த பக்கமா போய் தண்ணியை குடிச்சிட்டு போயிடலாம், யாரும் பார்க்க போறதில்லை. லைட்டா வாயை தொடச்சிட்டு வந்தா தெரியாது. கொஞ்சம் முகத்தை ஒரு மாதிரியா சுருக்கி வச்சா சாயங்காலம் ஆகும்போது கொஞ்சம் படுத்து எந்திரிச்சோன்னா இவன் நோம்பாளிடா நம்பிடுவாங்க, பள்ளியிலையும் கஞ்சி கிடைச்சிரும். ஆனா இவன் உண்மையிலேயே நோம்பாளியா என்பது ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். எனவே தான் அல்லாஹ் சொன்னான், வான அஜிசி பிஹி, அவனுக்கான கூலியை நான் கொடுப்பேன். பொதுவாக ஒரு அமல் செய்தால் பத்திலிருந்து எழுபது வரைக்கும் நன்மை உண்டு. ஃபைன்னல்லாஹ யுசீபு அலைஹி பிகைரி தக்தீர். ஆனா நோன்பை பொறுத்தவரை அதனுடைய அளவு ரப்பு மட்டும்தான் அறிவான், வேறு யாருக்குமே தெரியாது. இன்னொரு தகவலை எழுதுவார்கள், லம் யகில்ஹு தஆலா இலா மலாயிகத்திஹி, அல்லாஹ் அவனுடைய மலக்குகள்கிட்ட கூட நோம்பாளிக்கான நன்மையை கொடுப்பதற்கு ஒப்படைப்பதில்லை. லம் யகில்ஹு, அல்லாஹ் வக்காலத்தாக்குவதில்லை. மலக்குமார்களை கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் செய்கிற ரப்புல் ஆலமீன் நோன்பு நோற்பவனுக்கு கூலி கொடுப்பதற்கு கூட அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் ஒப்படைப்பதில்லை. வான அஜிசி பிஹி, நானே அதற்கு கூலி வழங்குவேன். இன்னும் எழுதுவார்கள், வல்லாஹு தஆலா இதா தவல்லா ஷைஅன் பினஃப்ஸிஹி. ஒரு பெரிய அரசர் அவர் வைத்திருக்கும் அந்த பிரம்மாண்டமான அந்த அரண்மனை, அதில் பணி செய்கிற ஒருவன், அவனுக்கு பணம் கொடுப்பதற்கு, பணிக்கான அந்த கூலியை கொடுப்பதற்கு சம்பள ஆட்களை நியமிக்காமல் அவரே கொடுத்தாருன்னா எப்படி இருக்கும்? அரசர் கொடுக்கும்போது இன்னொருத்தரை வந்து நியமிச்சு கொடுக்கறதுக்கு வித்தியாசம் உண்டு. அரசர் கொடுக்கும்போது நம்ம வயிற்று குறைஞ்சிடக்கூடாதா, நம்ம கொஞ்சம் கூட கொடுப்படாம்பா. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், நான் கொடுப்பேங்கிறான். நான் கொடுத்தா என் கண்ணியம் என்ன செய்ய வேண்டும், என் தரத்துக்கு நான் கொடுக்க வேண்டும். அலா இளமிதாலிக்க ஷை, ரப்பு அவன் தரத்துக்கு தருவானே தவிர ரப்பு இன்னொரு அடிமையின் தரத்திற்கு தரமாட்டான். ஒரு மன்னர் ஒரு அறிவிப்பு செய்கிறார். கொஞ்சம் பவளங்களையும் முத்துக்களையும் வைடூரியங்களை எல்லாம் எடுத்து மன்னர் சபையில் வீசிவிட்டு மந்திரிகளை பார்த்து சொன்னாராம், உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கங்க அப்படின்னு. எல்லாரும் சாடி போய் உளுந்து ஒவ்வொருத்தரும் அவருக்கு தேவையானதை எடுக்கிறாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் மன்னருக்கு பின்னாலேயே சுத்துறாரு. மன்னர் அந்த பக்கம் போனா அவரும் அந்த பக்கம் போறாரு, இவர் இந்த பக்கம் போனா இந்த பக்கம் போறாரு. மன்னர் கேட்பாரு, எப்பா வைரங்களையும் வைடூரியங்களையும் தூக்கி போட்டிருக்கிறேன், உனக்கு அதுக்கு மேல ஆசை இல்லையா? அந்த புத்திமான் சொன்னார சொன்னாராம், அதை வைத்திருக்கிற நீங்கள் எனக்கு போதும், எனக்கு இந்த வைரங்களும் வைடூரியங்களும் தேவையில்லை, அதற்கு உடமஸ்தனாக இருக்கும் முதலாளி நீங்க எனக்கு போதும் என்று அவருக்கு பின்னால் போனாராம். மன்னர் சிரித்து விட்டார். இதை போலத்தான் ரமதான் ரப்பு கூலி வழங்குவது. எனவே ரப்பினுடைய கூலியை எதிர்பார்த்தவர்களாக நோன்பை நோக்கிற பொழுது அவன் அவன் தரத்திற்கு நமக்கு நன்மைகளை தருகிறான் என்பதை மிக தெளிவாகவே ஹதீஸ்களில் பார்க்க முடியும். அருமையானவர்களே, இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான இன்னொரு தகவல் உண்டு. ரமலான் மாசத்துல நிறைய ஜிம் பாடிகள், அப்படிதானே சொல்லுவோம் நம்ம ஊர்ல, அது தப்பா சொல்லிடலையே, நல்ல ஜிம்மு போற ஜிம்முக்கு போற பசங்களும் சரி, ஒரு நாற்பது முப்பது வயசு ஆட்களும் சரி, நம்ம ஊரை சார்ந்த சிலர்கள் கூட நோன்பு நோக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டா அவர் வச்சிருக்கிற அந்த கட்ஸ் அப்படியே கலைஞ்சு போயிருமா. அதானே கலைஞ்சு போறதுக்கு என்ன பலூனா மொட்டூசி வச்சு குத்துனோன்னு போறதுக்கு. ஏன்னா தினமும் ஜிம்முக்கு போகணும், அதுக்கான பொருட்களை சாப்பிடணும், உடம்பு அப்படி கட்ஸா வச்சிருக்கணும். அருமையானவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சூமு, நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், அப்படி நோற்றால் தசிஹு, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நோன்பை பற்றி மருத்துவர்கள் சொல்லுகிற தகவல் என்ன தெரியுமா? புற்றுநோய்கள் உருவாகும் அபாயத்தை இந்த நோன்பு பாதுகாக்கிறது. புற்றுநோய்கள் உருவாக்கும் அபாயத்தை நோன்பு பாதுகாக்கிறது. மனநல ஆரோக்கியத்தையும் இந்த நோன்பு உருவாக்குகிறது. உடம்பில் ஏற்படுகிற எல்லா அசதிகளையும் மாற்றி உடம்பில் ஒரு சுறுசுறுப்பையும் நல்ல ஆரோக்கிய நிலையையும் இந்த நோன்பு உருவாக்குகிறது என்கிறார்கள் மருத்துவ நிபுணர்கள். எனவே தான் பெருமானார் அவர்கள் அன்றைக்கே சொன்னார்கள், சூமு, நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், அப்படி நோன்பு நோற்றால் தசிஹு, நீங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். ஆனா நம்ம ஆளு கட்சு பேருங்கிறதுக்கு நான் வந்து சும்மா எடுத்தெல்லாம் சொல்லல, உண்மையைத்தான் சொல்லுகிறேன். ஜிம்முக்கு போகிற அருமையான வாலிபர்கள் நோன்பை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. ஒருவேளை இந்த உலகத்துல நாம உடம்பு கட்சா இருக்கணும், நல்ல கட்டுமுட்டுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நோன்பை விட்டோம்னா நம்மளும் நாளைக்கு கபருக்கு தான் போறோம். நமக்கும் அப்துல் காதருக்கு கொடுக்கிற தண்டனை தான் நமக்கும் கிடைக்கும். அங்க ஜிம்பாடிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் ஒன்னும் நல்ல சுகமா தடவ போறது இல்லை. எனவே ரமலானை பயன்படுத்த வேண்டும். ரமலான் ஒரு ஆரோக்கியம் என்பதை விளங்க வேண்டும். ரமலானில் வாய்ப்பிருக்கிற அந்த நோன்பை ருசித்து ரசித்து நோக்க வேண்டும். அது பெரிய பாக்கியத்தை இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் நமக்கு தரும். அருமையான சகோதரர்களே, ரமலானை எப்படி வரவேற்க வேண்டும் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வரும்போது மதி மதீனத்து மக்கள் வரவேற்றார்கள் அல்லவா, அப்படி வரவேற்க வேண்டும்.
நாயகம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர்றாங்கங்கிற தகவல் மதீனத்து மக்களுக்கு வந்தபோது ஒவ்வொரு நாட்களும் பெருமானார் அவர்களை வந்து எதிர்பார்த்தார். மதீனாவுடைய எல்லை பகுதியில் வந்து நின்று எதிர்பார்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு வரல, நல்ல கொளுத்த வெயில், பெருமானார் அவர்களை எதிர்பார்த்தவர்கள் வரலன்னு தெரிஞ்சோன்னு திரும்ப போவாங்க, திரும்ப மறுநாள் வருவாங்க, திரும்ப போவாங்க, திரும்ப வருவாங்க, திரும்ப போவாங்க. இப்படியே அவர்கள் எந்ததிரூன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருந்தார்கள். எதிர்பார்ப்போடு இருந்த அந்த மக்களுக்கு திடீர் ஒரு நாள் ஒரு யகூதி குலத்து குலத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஓடோடி வந்து, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் இதோ வருகிறார் என்ற தகவலை சொன்னபோது மதீனத்து மக்கள் படை கிளம்ப பெருமானார் அவர்களை வந்து ஆரவாரத்தோடு அழைத்து தக்பீர் முழக்கத்தோடு தஃப்புகளுடைய முழக்கத்தோடு நாயகத்தை மதீனத்து மண்ணுக்குள்ளால் அழைத்து வந்துவிட்டு சொல்லுவார்கள், ஹலும்ம இலைனா யா ரசூலல்லாஹ், ஹலும்ம இலைனா யா ரசூலல்லாஹ், எங்க வீட்டுக்கு வாங்க யா ரசூலல்லாஹ், எங்க வீட்டுக்கு வாங்க யா ரசூலல்லாஹ் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்றார்களா இல்லையா? அந்த வரவேற்பு ரமலானை நாம் வரவேற்க வேண்டும். அப்படி ரமலானை வரவேற்பவர்களை பார்த்து சையதுனா அலியுன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லவ் அராதல்லாஹ் அன் யுஅத்திப உம்மத முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அத்தாஹும் ரமலான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தை அவன் தண்டிப்பதற்கு நாடிருந்தால் ரமலானை கொடுத்திருக்க மாட்டான். குர்ஆன் ஒரு ஆயத்து வரும், நாயகமே நீங்க இருக்கிறதுனால தான் அந்த சமுதாயத்தை நம்ம அழிக்காம இருக்கிறோம், நீங்க இருக்கிறதுனால தான் அந்த சமுதாயத்தை விட்டு வைக்கிறோம். பெருமானார் அவர்கள் எப்படி இந்த உம்மத்திற்கு ரஹ்மத்தோ அதே போல ரமலான் இந்த உம்மத்திற்கு ஒரு ரஹ்மத்து. எனவே தான் ரமலானை பற்றி குர்ஆன் நமக்கு அறிமுகப்படுத்தும் போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி, ரமலான் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த உலகத்திற்கே அருளாக இறக்கப்பட்ட குர்ஆன் இறங்கிய மாதம். எனவே ரமலானை கண்ணியப்படுத்துவதனால் நம் வாழ்வு இனிக்கும், நம் மண்ணறை பூ பூக்கும், நாளை சுவனத்தில் பூமானோடு பெருமானார் அவர்களோடு புன்சிரித்தவர்களாக அமர்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு வைத்திருக்கிறான். ஒருவேளை ஒருவேளை ரமலானை கண்ணியப்படுத்தாமல் நோன்பு நோற்காமல் தாந்தோன்றித்தனமாக இருப்போமே ஆனால் அவன் மிகப்பெரிய பாவத்திற்குரியவன், மிகப்பெரிய தண்டனைக்கு ஆளாகுபவன் என்பதை மிக உறுதியாக உள்ளத்தில் ஆழமாக பதிய செய்ய வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை அடைந்து அதில் நல்ல அமல்களை செய்து மிக முக்கியமாக நோன்பு நோற்று குர்ஆனை ஓதி தொழுது வணங்கி வழிபட்டு ரப்பனுடைய பொருத்தத்தை பெறுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ்.